ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான் நாயக்கன்பேட்டை, Ekanampettai சொல்லிட்டு ஒரு கிராம பகுதியில் இருக்கிற ஒரு மெயின் ரோட் டச்லேயே இருக்கிற ஒரு சலூன் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கனாக்கா 672 ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. லேண்டு, அதாவது லேண்டோட ஏரியா வந்து 672 ஸ்கொயர் ஃபீட்டு, 16க்கு 42 சொல்லியிருக்காங்க. பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 1572 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா first ground floor, first floor, second ஃப்ளோருன்னு இருக்குது. மொத்தம் 2 ஃப்ளோர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா சலூன் செட்டப்பில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சலூன் அப்படியே புது சேர்ஸு, கண்ணாடி எல்லாமே அந்த செட்டப் அப்படியே விற்பனை கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க, இந்த விற்பனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்கள். இதனோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக குறைந்த விலைன்னே சொல்லலாம். வெறும் 75 லட்சத்துக்கு இந்த சலூனை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த சேர்ஸு, மெட்டீரியலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் டெக்கரேஷனு, பர்மா தேக்கில் செஞ்ச சேர்ஸ்லாம் இருக்கான். அவங்க சொல்லியிருக்கிறது அதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனி ரூமே கொடுத்துருக்காங்க. ப்ரைவேட் ரூம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் மென்ஸுக்கான பியூட்டி சலூன் கொடுத்துருக்காங்க. மென்ஸுக்கான ப்ரைவேட் சலூனுக்கான ஆப்ஷன் இது. காலில் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த சலூன் டைப்பில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வெளியே வந்து பார்த்திங்கனாக்கா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து பார்த்திங்கனாக்கா யூரினுக்கு அண்ட் லெட்டின் தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கனாக்கா உமன்ஸுக்காக செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க. உமன்ஸ் பியூட்டி சலூன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு 3 சேர்ஸு, கண்ணாடி எல்லாமே அந்த சலூன் டைப்பில் என்னென்ன இருக்குமோ அது தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. பெண்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணத்துக்கு ஹேர் ப்ளோயரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனி ப்ரைவேட் ரூமும் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரைவேட் ரூமும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 ஏசியும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 ஏசி போட்டிருக்காங்க. மொத்தம் 5 ஏசி வந்து இந்த பியூட்டி பார்லரில் போட்டிருக்காங்க. அந்த செட்டப் அப்படியே கொடுத்துறாங்க. லைட்டு, ஃபேனு, ஏசி செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்டு ரூம்னு இருக்குது. டேட்டு வந்து போடுறதுன்னு நினைக்கிறவங்க டேட்டுக்கான மிஷின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டேட்டு மிஷினும் உங்களுக்கு இந்த பட்ஜெட்லேயே தான் வருது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே போனீங்கன்னாக்கா அவங்களோட வீடு இருக்குது. வீடு இப்போ வந்து அவங்க வசிச்சுட்டு வராங்க. அந்த வீட்டில் தான் இருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக பர்மா தேக்கில் வாசக்கால், கதவுலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்குது. கதவு, கிச்சனு அழகாக கட்டியிருக்காங்க. இது வந்து ஹாலு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் இருக்குது. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக அவங்க வச்சுருக்க திங்ஸ்லாம் எடுத்துருவாங்க. கட்டில், பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அதெல்லாம் டிவி டேபிள் அதெல்லாம் எடுத்துருவாங்க. மற்றபடி எல்லா செட்டப் அப்படியே இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் மாதிரி தான் இருக்கும். ஹேர் வென்டிலேஷன்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக செஞ்சுருக்காங்க. ஹேர் வென்டிலேஷனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் வென்டிலேஷனுக்கு தனியாகவே செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஏர் ஃப்ளோ எல்லாமே நல்லாயிருக்கும். இது மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 1572 ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மொத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 75 லட்சம் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. இது குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா கட்டடம் தான் இருக்குது. நம்ம நல்ல பிளேஸில் தான் இருக்கீங்க. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா இது பக்கம் மொட்டை மாடியில் டெரஸில் ஒரு பாத்ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின், நம்ம துணி துவைக்கணும்னு நினச்சின்னா washing machine and bathroom, Indian toilet இருக்குது. நம்ம இருக்கிற பில்டிங் கட்டடத்துக்கு பக்கத்தில் எல்லா வீடும் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இங்கே நீங்கள் சலூன் ஷாப் ஓப்பன் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5000லேருந்து 6000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.